வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் எது வெற்றி எது தோல்வி என்பதை குறித்து சிந்தித்து பார்க்க இருக்கிறோம். பொதுவாக வெற்றி அடைந்தவர்கள்தான் வெற்றி கோப்பைக்கு உரியவர்கள் என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அன்பின் வயப்பட்டு நிற்கிற போது தோல்வி அடைந்தவர்கள்தான் வெற்றி அடைந்தவர்கள் என்று ஒரு புதிய சமன்பாட்டை வள்ளுவ பெருந்தகை இன்பத்து பாலின் 1327வது குறளில் சொல்லிச் சென்றிருக்கிறார். ஊடலில் தோற்றவர் வென்றார் என்று சொல்லுகிறார். உங்களுக்கும் உங்கள் நண்பருக்கும் இடையிலே ஒரு மன வேறுபாடு வருகிறது என்று வைத்துக் கொள்ளுவோம். இருவரில் யாராவது ஒருவர் விட்டு கொடுத்து முதலில் பேசத் தொடங்குகிறீர்கள். அப்படியானால் இன்னொருவர் என்ன நினைத்து கொள்வார் என்றால், அவர் செய்தது தவறு, அதனால்தான் அவர் இறங்கி வந்து பேசுகிறார், மன்னிப்பு கேட்கிறார் என்பதாக பொது உலகியலிலே பொது உளவியலிலே நாம் நினைத்து கொள்வோம். ஆனால் வள்ளுவர் சொல்கிறார், அந்த இரண்டு நண்பர்களிலே ஒருவர் ஏன் விட்டு கொடுத்தார் என்று சொன்னால், அவருக்கு அன்பை அடைத்து வைக்கிற தாழ் இல்லாமல் இருக்கிறது, தாழ்பால் இல்லாமல் இருக்கிறது. இந்த நண்பனோடு பேசாமல் இருப்பது என்பது அவரது அன்பை அடைத்து வைத்ததாக உணர்கிற காரணத்தினால்தான் அவர் விட்டு கொடுத்து பேசுகிறார். நாம் கூட இன்றைக்கு நமது பிள்ளைகளோடு அல்லது இளம் வயது குழந்தைகளோடு வீட்டிலே விளையாடுகிறோம் என்று சொன்னால் நாம் விட்டு கொடுத்து தோற்று போய்விடுவோம். அது மகிழ்ச்சிக்குரியதாக இருக்கும். எனவே எப்பொழுதும் வெற்றியடைய வேண்டும் என்று நினைப்பது புற வாழ்க்கைக்கு வேண்டுமானால் பொருந்தும். ஆனால் யார் விட்டு கொடுத்து தோற்று போகிறார்களோ அவர்களிடத்திலே அன்பு மிகுதியாக இருக்கிறது, அவர்களுக்கு வெற்றி கோப்பையை கொடுங்கள் என்பது அகத்துறைக்கும் நட்புத்துறைக்கும் பொருந்தும் என்பதை சிந்தித்து வாய்ப்பு கிடைக்கிற இடங்களிலெல்லாம் நமது அன்பு மிகுந்தவர்களிடத்திலே நாம் விட்டு கொடுத்து தோற்று போவோம். வள்ளுவன் வழங்குகிற அந்த வெற்றி கோப்பையை பெற்று மன நிறைவோடும் மகிழ்ச்சியோடும் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.